தன்னுடைய பிளவுவாத அரசியலை சுதந்திர தின கொடியேற்றம் வரை கொண்டு சென்றிருக்கிறார் மோடி. பொது சிவில் சட்டன்றதை மதசார்பற்ற சிவில் சட்டன்றார். மோடி வாயிலிருந்து செக்குலர்னு என்ற வார்த்தை வருவது புல்லரிக்கிறது. இந்தியாவில் முஸ்லிம்கள் தாக்கப்பட்டால் வெளிநாடுகள் ஏதாவது இஸ்லாமிய நாடுகளின் கூட்டமைப்போ கருத்து தெரிவித்தால் இது இந்தியாவின் உள்விவகாரம், நீங்கள் யார் இதில் தலையிடுவதற்கு என்று நாலு கால் பாய்ச்சலில் பாய்ந்து பிராண்டக்கூடிய நரேந்திர மோடியும் அவருடைய கூட்டாளிகளும் இன்னைக்கு பங்களாதேஷ் விவகாரத்தில் இந்துக்கள் தாக்கப்படுகிறார்கள் என்று பசப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அங்கு கேர்டேக்கர் பிரதமராக இருக்கக்கூடிய முகமது யூனிஸ் ஒரு இந்து கோயிலுக்கு, துர்கா கோயிலுக்கு விஜயம் செய்கிறார். இங்கே முஸ்லிம்கள் தாக்கப்பட்ட பொழுது ஏதாவது ஒரு மசூதிக்கு மோடி கான்ஃபிடன்ஸ் பில்டிங் மெஷராக போயிருக்கிறாரா? உங்களை ஆதரிக்கக்கூடிய கட்சிகளுக்கு வந்து இதில் ஒருமித்த கருத்து இல்லை, அவங்க இதை நான் ஸ்ட்ராங்காக எதிர்க்கிறாங்கன்னும் போது அதை பேசாமல் இருக்கிறது தான் கண்ணியம். அதையும் மீறி பேசுகிறா. உங்கள்கிட்ட என்னமோ முந்நூறு சீட் இருக்க மாதிரி நீ பேசுகிற. ஆக்சுவலாக நான் நான் சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் விடப்பட்ட சவால். அவங்க முகத்தில் காரி உமிழ்ந்திருக்கிறார் மோடி. எழுபத்தேழு ஆண்டு கால உரையில் பார்த்தீங்கன்னா இந்த மோடியோட இந்த ஸ்பீச் தான் ரொம்ப கேவலமான ஸ்பீச். இந்த பதவிக்கு, பிரதமர் பதவிக்கு தான் தகுதியற்றவன் என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறார் மோடி. பிரிவினை காலத்தின் போது நடந்த துயரங்களை பற்றி இன்னைக்கு பேசி அதை மறந்துடாத மறந்துடாத மறந்துடாதன்னு பள்ளி பாட புஸ்தகத்தில் சேர்க்கறது ஜனாதிபதி பேசுறாங்க. நாடா சுடுகாடாங்க இது. இந்த நாட்டின் ஜனாதிபதி பேசுகிறார், பிரிவினை காலத்தின் போது ஏற்பட்ட துன்பங்களை மறந்துடாதீங்கன்னு. என்ன செய்யணும்?
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார். பதினோராவது முறையாக பிரதமர் மோடி தேசிய கொடியை ஏற்றியிருக்கிறார். ஏற்றி முடித்து பிரதமரின் உரை சம்பிரதாய உரை அப்படின்னாலும் அதில் சில விஷயங்கள் நாட்டுக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சொல்லப்பட்ட விஷயங்களில் எதிர்கட்சிகளை விமர்சிக்கிறதுக்கும் பிளவுபடுத்துவதற்கும் தான் வந்து பயன்படுத்தியிருக்கார் அப்படின்னு கார்கே உடைய குற்றச்சாட்டு, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. பிரதமரோட உரை, அதன் மீதான குற்றச்சாட்டு எப்படி பார்க்குறீங்க?
பிரதமருடைய உரை மிகவும் ஆபத்தான ஒரு உரை என்று தான் நான் பார்க்கிறேன். பதினோராவது முறையாக அவர் கோட்டை கொத்தளத்தில் கொடியேற்றி செங்கோட்டையிலிருந்து நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார். வழக்கமான பிரதமர்களுடைய உரை என்பது கடந்த காலங்களில் ஜவஹர்லால் நேருலேருந்து வாஜ்பாய் வரைக்கும் மன்மோகன் சிங் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டென்ஷியஸ் இஷ்யூஸ்ன்னு சொல்லக்கூடிய மக்களிடையே ம கட்சிகளிடையே ஒற்றுமை இல்லாத விஷயங்களை குறித்து பேச மாட்டார்கள். எல்லோரையும் ஒன்றுபடுத்துகிற விஷயங்களை பேசுவாங்க. அதாவது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கருத்து இருக்கும். முக்கியமான விஷயங்கள் ஆளும் கட்சிக்கும் எதிர்கட்சிகளுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கும்னா அதை போய் பா குடியரசு தின சுதந்திர தின உரையில் அவங்க பேச மாட்டாங்க. அது வந்து மக்களை பிளவுபடுத்தக்கூடிய செயல். தன்னுடைய பிளவுவாத அரசியலை சுதந்திர தின கொடியேற்றம் வரை கொண்டு சென்றிருக்கிறார் மோடி. பார்த்தீங்கன்னா அவர் வந்து one nation one election. One nation one election வந்து இப்போ பல கட்சிகள் இந்தியாவில் ஏற்றுக்கொள்ளவில்லை. பிராந்திய கட்சிகள் மட்டுமில்லை, தேசிய கட்சிகளும் பல கட்சிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை அங்கே பேசுகிறார். அதை விட முக்கியமானது செக்யூலர் சிவில் கோடுன்றார். பொது சிவில் சட்டன்றதை மதசார்பற்ற சிவில் சட்டன்றார். மோடி வாயிலிருந்து செக்குலர்னு என்ற வார்த்தை வருவது புல்லரிக்கிறது.
பிஜேபியுடைய மூன்று முக்கியமான கொள்கைகள் ராமர் கோயில், முந்நூற்றெழுபதை நீக்கிறது, பொது சிவில் சட்டம். ரெண்டு அச்சீவ் பண்ணிட்டாங்க, மூணாவது நோக்கி நகர்றாங்க. அதில் காமன் சிவில் கோடுன்றதை மாற்றிட்டு கம்யூனல் சிவில் கோடுன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா செக்யூலர் சிவில் கோடை கொண்டு வருவோன்றார். இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு பேச்சு. மூன்றாவது, பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இந்துக்கள் அப்படின்றார். அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் இந்துக்கள் அப்படின்றார். இந்தியாவுள்ள இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினர் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டு நாடு இழந்து வீடு இழந்து உரிமைகளை இழந்து தெருக்களில் அல் அன்றாடி கொண்டிருக்கும் பொழுது அல்லாடி கொண்டிருக்கும் பொழுது இந்தியாவில் முஸ்லீம்கள் தாக்கப்பட்டால் வெளிநாடுகள் ஏதாவது பாகிஸ்தானோ அரபு ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் இஸ்லாமிய நாடுகளின் கூட்டமைப்போ கருத்து தெரிவித்தால் இது இந்தியாவின் உள்விவகாரம், நீங்கள் யார் இதில் தலையிடுவதற்கு என்று நாலு கால் பாய்ச்சலில் பாய்ந்து பிராண்டக்கூடிய நரேந்திர மோடியும் அவருடைய கூட்டாளிகளும் இன்றைக்கி பங்களாதேஷ் விவகாரத்தில் இந்துக்கள் தாக்கப்படுகிறார்கள் என்று பசப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பங்களாதேஷில் இந்துக்கள் ஓரளவு தாக்கப்பட்டது உண்மைதான். அந்த அந்த கூற்றில் உண்மை மாற்று பொய் என்று மொத்தமாக சொல்ல முடியாது. ஆனால் அடிப்படையில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அது அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய பழமைவாதிகளால், அவர்கள் வெகு வெகு மைனாரிட்டி, அவங்க ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தான் அதிகம் அந்த முஸ்லீம் தீவிரவாதிகள். பெரும்பாலான பங்களாதேஷ் முஸ்லீம்கள் இந்துக்களுக்கு ச ஆதரவாக தெருக்களில் இறங்கி ரோந்து சுற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த புரட்சியை முன்னின்று நடத்திய மாணவர்கள் குண்டாந்தடிகளை கையில் ஏந்தி கொண்டு ஆண்கள் மாணவர்களும் மாணவிகளும் இந்து கோயில்களை காப்பாற்றுவதற்காக அனுதினமும் பா பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அங்கு கேர்டேக்கர் பிரதமராக இருக்கக்கூடிய முகமது யூனிஸ் ஒரு இந்து கோயிலுக்கு, துர்கா கோயிலுக்கு விஜயம் செய்கிறார். இங்கே முஸ்லீம்கள் தாக்கப்பட்ட பொழுது ஏதாவது ஒரு மசூதிக்கு மோடி கான்ஃபிடன்ஸ் பில்டிங் மெஷராக போயிருக்கிறாரா?
இன்னைக்கு வரைக்கும் மணிப்பூருக்கே போகல.
இன்னைக்கு வரைக்கும் மணிப்பூருக்கு போல. சிறுபான்மையினர்னு எடுத்துப்போம், முஸ்லீம்ஸ் தாக்கப்பட்ட பொழுது எங்காவது ஒரு இடத்துக்கு மோடி போயிருக்கார். ஆகவே பங்களாதேஷில் இந்துக்களுக்கு எதிராக நடைபெறக்கூடிய அந்த கலவரங்களை உண்மை நடக்கிறது. ஆனால் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அது அங்கு உள்ள சில வெறியர்களால் நடத்தப்படுகிறது. தொண்ணூத்தொன்பது சதவீத பங்களாதேஷிகள் முஸ்லீம்கள் இந்துக்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். அந்த நாட்டின் பிரதமரே இந்து கோயில்களுக்கு விஜயம் செய்து மக்களை மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகிறார். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய நிலைமை என்ன? இன்னைக்கு மோடியும் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் ஒரு சில இடங்களில் பங்களாதேஷில் இந்துக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய தாக்குதல்களை இந்தியாவில் முஸ்லிம்களுக்கு எதிரான தங்களுடைய அந்த இஸ்லாமோபோபியா என்கின்ற அந்த பிரச்சாரத்திற்கு மிக நன்றாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாட்டின் பிரதம மந்திரி கோட்டை கொந்தளத்து கோட்டை கொத்தளத்தில் கொடியேற்றிட்டு பேசும்போது பிளவுவாத அரசியலை மட்டுமே பேசியிருக்கிறார். கட்சிகளுக்கிடையே ஒற்றுமை இல்லாத மிக மிக கடுமையாக எதிர்கட்சிகள் ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருக்கக்கூடிய ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை பற்றி பேசுகிறாரு. காமன் சிவில் கோடுன்றார், அது செக்யூலர் சிவில் கோடுன்னு பேசுகிறாரு. பொது சிவில் சட்டம் வேணும்னு அங்கே போய் கோட்டை கொத்தளத்துலேருந்து பேச வேண்டிய அவசியம் என்ன வந்தது? மூணாவது, பங்களாதேஷில் ஏதோ இந்துக்கள் வந்து அனுதினமும் நூற்றுக்கணக்கில் கொல்லப்படுவது போன்ற ஒரு மாயத் தோற்றத்தை உருவாக்கி அதன் மூலம் இந்தியாவில் முஸ்லிம்களுக்கு எதிராக பிஜேபி மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த கொடும் தாக்குதல்களுக்கு உரமேற்றி கொண்டிருக்கிறார் மோடி. அதனால் இந்த காமன் சிவில் கோடுன்றதை செக்குலர் சிவில் கோடு வேணும், மதசார்பற்ற பொது சட்டம் வேண்டும் என்ற கோரிக்கை அயோக்கியத்தனமானது. தன்னுடைய இந்துத்துவ அரசியலை மீட்டெடுப்பதற்காகவும் வரக்கூடிய நான்கு மாநில சட்டமன்ற தேர்தல்கள், உத்தரப்பிரதேசோட பத்து சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் தங்களுடைய பழைய அந்த ஆயுதத்தை, முஸ்லிம் வெறுப்பை கையில் எடுப்பதன் மூலம் ஓரளவு அறுவடை செய்யலாம் என்று மோடி நினைக்கிறார் மோடி நினைக்கிறார். அந்த கீழான எண்ணத்தின் ஒரு வடிவம்தான் மோடியுடைய இந்த பேச்சு.
இல்லை, பங்களாதேஷை பற்றி பேசுனதில் அவங்களுடைய வழக்கமான இஸ்லாமோஃபோபியா அரசியல் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. பட் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனையோ இல்லை யூனிஃபார்ம் சிவில் கோடையோ அதே ஒரு ஆங்கிளில் வைக்க முடியுமாங்கிற ஒரு கேள்வி எழுது. ஏன் இதை கேட்குறேன் அப்படின்னா, இதை பிரதமரோட பேச்சை ஆதரிக்கக்கூடியவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே விபி சிங் கூட வந்து மண்டல் கமிஷன் பரிந்துரையை சுதந்திர தின உரையில் சொன்னார், மண்டல் கமிஷனை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது சொன்னார். ஸோ அதே மாதிரியான ஒரு விஷயமா இதை பார்க்க வேண்டியதானே அப்படிங்கிற விஷயமா சொல்கிறாங்க.
ம்
நாட்டுக்கான ஒரு திட்டமாக இதை ஏன் முன்வைக்கக்கூடாது, முன்வைக்கிறாரு, அதை அப்படி பார்க்க வேண்டியதானே, ஏன் இப்படி பார்க்குறீங்கிற ஒரு ஆங்கிள் வைக்கிறாங்க.
இல்லை, இது வந்து எப்படின்னா மண்டல் கமிஷன் பரிந்துரையும் பொது சிவில் சட்டமும் ஒன்றா நீங்கள் அதை ஈக்குவேட் பண்ண முடியாது. கடந்த பத்தாண்டுகளாக மோசமான பிளவுவாத அரசியலை மட்டுமே முன்னெடுக்கக்கூடிய மோடி காமன் சிவில் கோடில் வந்து பொது சிவில் சட்டத்தில் கடுமையான எதிர்ப்பு நாட்டில் நிலவுகிறது. பிஜேபியை தவிர எவனும் அதை ஆதரிக்கல. பிஜேபிக்கு விழுந்த ஓட்டு முப்பத்தாறு பர்சன்ட்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைக்கி பிஜேபி ஆதரிக்கக்கூடிய தெலுங்கு தேசமும் நிதிஷ்குமாரும் இதை ஆதரிக்கல. இவரால் நினச்சா கூட நிறைவேற்ற முடியாது. அப்படி இருக்கும்போது ஏன் பேசுகிறார், எதுக்கு பேசுகிறாருன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல விபி சிங்கோட இவரை ஒப்பிட முடியாது. அது மண்டல் பரிந்துரைகள் வேறு, பொது சிவில் சட்டம் என்பது வேறு. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இன்றைக்கி பிஜேபிக்கு மெஜாரிட்டி கிடையாது. மெஜாரிட்டி இல்லாதப்ப எப்படி வந்து மோடி பொ பொது சிவில் சட்டத்தை பற்றி பேசுகிறாருன்னா, இது நிறைவேறாது, இப்போதைக்கு நிறைவேறாது, இந்த பார்லிமெண்ட்டில் நிறைவேறாதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். தன்னுடைய கோர் ஓட் பேங்க்குக்கு அவர் மெசேஜ் கொடுக்குறாரு. இது பார், நான் அறுபத்தி மூணு சீட்டு குறைஞ்சிட்டேன், கூட்டணியோடு இருக்கிறதால என் கொள்கையெல்லாம் விட்டு போயிட்டேன்னு நினைக்காத, நான் இன்னமும் அந்த இந்துத்துவ வெறியில தான் இருக்கன்றதை தன்னுடைய கோர் ஓட் பேங்க்குக்கு அவர் தெரிவிக்கிறார். இது ஒன்று. ரெண்டாவது வந்து அவர் வந்து தெளிவாக வந்து பிளவுவாத அரசியலை கையில் எடுக்கிறார். ஒன்று, கோர் ஓட் பேங்க்கை கொடுக்குற மெசேஜ், நான் இப்போ நான் ஒன்றும் மாறலை, நான் திருந்தலைல்ல, நாதஸ் திருந்திட்டான்லாம் நினைக்காதீங்க, நான் வந்து திருந்தலை, நான் நான் என்னோடய கோர் ஓட் பேங்க்கில் தான் இருக்கேன். ரெண்டாவது, இது மூலமாக வாக்குகளை ஓரளவு அறுவடை செய்ய முடியும் என்று நம்புகிறார். இது நிறைவேறாதுன்னு அவருக்கு தெரியும். இந்த பார்லிமெண்ட்டில் இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு அவருக்கு தெரியும். மெஜாரிட்டி கிடையாது. வரக்கூடிய நாலு சட்டமன்ற தேர்தல், யூபியில் பத்து இடைத்தேர்தல்களில் ஜெயிக்கிறதுக்கு முஸ்லீம் கார்டை பயன்படுத்துறதை தான் அவங்க விரும்புகிறாங்க. இது வரைக்கும் பதவிக்கு வந்ததுலேருந்து பண்ண ஒவ்வொரு அட்டுழியமும் ஒரு இன்ச்சு கூட திருந்தலைன்ற மாதிரியான தோற்றத்தை கொடுக்குறாங்க. ஆனால் நடைமுறையில் அவங்களால அந்த ஆன்டி இஸ்லாமிக் ஆன்டி முஸ்லீம் அஜெண்டாவை கொண்டு போக முடியாது, அது அவங்களுக்கே தெரியும். ஆனால் அந்த டிபேட்டை அலைவாக வைக்கிறது, அந்த டிபேட்டை அலைவாக வச்சுக்கிட்டே இருக்காங்க.
பேசுக்கும்
அதன் மூலமாக வாக்குகளை கவர்றதுக்கு நாயுடுவும் நிதிஷும் இதுக்கு எதுவுமே கருத்துமே சொல்ல அமைதியாக இருக்காங்க. ஒருபோதும் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. உங்களுக்கு மெஜாரிட்டியாக கிடையாது, நீ எப்படி செய்வ?
உனக்கு பார்லிமெண்ட்டில் மெஜாரிட்டி கிடையாது.
ரெண்டு வருஷத்துலையுமே கிடையாது.
ஆமாம், ஒன்று ஒன்று ரெண்டு கால் துணையோடு நீ நிற்கிற, அந்த ரெண்டு காலுமே இதை ஏற்றுக்காது. ஸ்டாண்டிங் ஆன் கிளச்சஸ்ன்னுவாங்க. இது யாரும் இழிவுபடுத்துவதற்காக சொல்லவில்லை. நீங்கள் அந்த மாதிரி வந்து ஊன்றுகோள்களுடன், ரெண்டு ஊன்றுகோள்களுடன் நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். அந்த ரெண்டு ஊன்றுகோள்களும் இந்த உங்கள் ஸ்டாண்டை வந்து காமன் சிவில் கூட ஏற்றுக்காது. ஆனால் இது ரொம்ப அயோக்கியத்தனமான பேச்சு. ஏன்னா உன்னை ஆதரிக்க உங்களை ஆதரிக்கக்கூடிய கட்சிகளுக்கு வந்து இதில் ஒருமித்த கருத்து இல்லை, அவங்க இதை நான் ஸ்ட்ராங்காக எதிர்க்கிறாங்கன்னும் போது அதை பேசாமல் இருக்கிறது தான் கண்ணியம். அதையும் மீறி பேசுகிற. உங்கள்கிட்ட என்னமோ முந்நூறு சீட் இருக்க மாதிரி நீ பேசுகிற.
இல்லை, அண்மையில் நிறைவேற்றப்பட்ட அந்த வக்ஃபு வாரிய மசோதா அதில் கூட இவங்களால கொண்டு வர முடியாமல் பார்லிமெண்ட்ரியோட கமிட்டிக்கு தான் அனுப்பிச்சாங்க.
ஆமாம்,
ஸோ இவங்க நினச்ச மாதிரி ஒரு பில்லை கூட இவங்க கொண்டு வர முடியல அப்படிங்கும்போது uniform civil code சாத்தியமே இல்லை.
ம், சாத்தியமே அதுதான்.
ஆனாலும் அதை பேசுகிறார்.
இது வந்து நடைமுறையில் சாத்தியமற்றது கிடையாதுன்ற, சாத்தியம் கிடையாதுன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன் பேசுறாருன்னா கோர் ஓட் பேங்க்குக்கு மெசேஜ் கொடுக்குறாரு, பாரு நான் இன்னமும் இந்துத்துவாவாக தான் இருக்கேன். இன்னொன்று என்னென்னா, இது மூலமாக வந்து ரணகலம் ஆச்சுன்னா லாபம், ரணகலம் ஆகாட்டியும் லாபம். வாக்குகளை மக்கள்கிட்ட கொண்டு ஓட்டுக்காக போகும்போது நாங்கள் பொது சிவில் சட்டத்தை தான் அமல்படுத்த போகிறோம். ஆக்சுவலாக நான் சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் விடப்பட்ட சவால். அவங்க முகத்தில் காரி உமிழ்ந்திருக்கிறார் மோடி. நாயுடு வந்து முஸ்லீம் ஓட்டு இல்லைன்னா ஆட்சிக்கே வந்திருக்க முடியாது. ஏன் வாய் மூடி நாயுடுவும் நிதிஷும் அமைதியாக இருக்காங்க? இதுக்கு தான் என்ன சொன்னோம், வாஜ்பாய் பீரியட்லேயே ஆகட்டும், மன்மோகன் சிங்கோட முதல் ஆட்சி காலத்திலே ஆகட்டும், இந்த மாதிரிலாம் ஒருத்தர் ஒருத்தர் அடிப்படை கொள்கையில வேறுபாடு உள்ள கட்சிகள் ஒன்று சேரும்போது அவங்க இன்னொரு கட்சியோட இன்னொரு கட்சிக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடிய எதையும் பேசக்கூடாதுன்ட்டு தான் காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு ஒன்று வச்சாங்க. குறைந்தபட்ச செயல் திட்டம்ன்றது என்னன்னா, எதெல்லாம் செய்யணுமோ நீ நானும் ஒத்துக்கிட்டது அதை மட்டும்தான் செய்யணும். உனக்கு வேற பல விஷயங்கள் ஒரு கொள்கை இருக்கும், எனக்கு ஒரு விஷயம் பல கொள்கைகள் இருக்கும். உன் கருத்தை நான் ஆதரிக்கல, என் கருத்தை நான் ஆதரிக்கல, அதனால டெம்பரரியாக அதை தூக்கி வெளியில் வைப்போம். இதுதான் common minimum programme. Common minimum programme இருந்திருந்ததுன்னா நாயுடுக்கும் நிதிஷ்க்கும் இதை அவங்க வராமல் தடுத்திருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு இருக்க அரசியல் சூழ்நிலையில மோடியை நிர்பந்திக்கக்கூடிய வல்லமை அவங்களுக்கு கிடையாது.
பட் அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் இந்த பக்கமும் வைக்கல, இல்லை இந்த பக்கமும் அதை வைக்க முடியல அப்படிங்கும்போது இன்னைக்கு இருக்க பொலிட்டிக்கல் சினாரியோல அதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்காங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
நீங்கள் இந்தியா பிளாக்கை பற்றி கேட்குறீங்களா?
ஆ
India block common minimum programme இருக்கணும்னு அவசியமே இல்லைங்க. ஆட்சியில் இருக்கவனுக்கு தான் காமன் மினிமம் ப்ரோக்ராம் வேணும். ஏன்னா இவங்க காமன் மேனிஃபெஸ்டோவே கொடுக்காம தான் எலெக்ஷன் சந்திச்சாங்க, பிரச்சனை இருக்குன்னு. இந்தியா பிளாக்குக்கு எதிர்கட்சிகளுக்கு இந்தியா கூட்டணிக்கு காமன் மினிமம் ப்ரோக்ராம் தேவை இல்லை. அது வந்து அவர்களுக்குள்ள வந்து ஒரு ஒரு அன்டிக்ளேர்டு அன்ரிட்டர்ன் அக்ரிமெண்ட்டாக போயிட்டு இருக்குது. ஒருத்தரை சீரியஸாக டிஸ்டர்ப் பண்ணுற ஒரு விஷயத்த இன்னொருத்தர் பேசுறது இல்லை. ஆனால் ஆட்சியாளர்களுக்கு கண்டிப்பாக அவங்க கூட்டணியில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவர்களுக்கு வந்து காமன் மினிமம் ப்ரோக்ராம் என்பது கண்டிப்பாக தேவை.
இதில் இன்னொரு விஷயம் வந்து மோடியோடைய பேச்சு வந்து எதிர்க்கட்சிகளை குறிவைப்பதற்காக பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு கார்கேவுடைய குற்றச்சாட்டு இருக்கு.
ம்
எதிர்க்கட்சிகளை விமர்சனம் பண்ணுறதுக்குள்ள அந்த உரைகளில் என்ன இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதை அந்த அளவுக்கு மோடி இறங்கி போயிட்டாரா?
ஆமாம், இறங்கி தான் போயிட்டார். இப்போ நீங்கள் one nation one election எதிர்கட்சிகள் ஏற்றுக்கவே இல்லை, காமன் சிவில் கூட ஏற்றுக்கவே இல்லை. கரப்ஷனுக்கு எதிராக நான் போரிடுவேன்னு சொல்கிறது வந்து எதிர்கட்சிகளை பழி வாங்குற நடவடிக்கை. ரொம்ப கேவலமான ஸ்பீச் மோடியோட ஸ்பீச். கடந்த எழுபத்தெட்டு ஆண்டு காலத்தில் ஜவஹர்லால் நேரு செங்கோட்டையிலேருந்து நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையிலிருந்து மோடியே கடந்த ஆண்டு ஆற்றிய உரை வரையில் இந்த எழுபத்தைந்து ஆண்டு எழுபத்தாறு எழுபத்தேழு ஆண்டு கால உரையில் பார்த்தீங்கன்னா இந்த மோடியோட இந்த ஸ்பீச் தான் ரொம்ப கேவலமான ஸ்பீச். இந்த பதவிக்கு, பிரதமர் பதவிக்கு தான் தகுதியற்றவன் என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறார் மோடி. ஏன்னா பிளவு பிளவுவாத அரசியலை பற்றி மட்டுமே தான் அவர் பேசுகிறார். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை கவனிங்க. அவர் வந்து பா கோட்டை கொத்தளத்தில் அதை பேசாட்டியும் இந்த குடியரசு தின இந்த குடியரசுத் தலைவரோட உரை, சுதந்திரத்துக்கு முந்தின குடியரசு முதல் நாள் குடியரசுத் தலைவரோட உரை நம்முடைய ஆளுநர் ரவி பேசினது. மோடி வந்து மோடியும் அமித்ஷாவும் ஆ பேசினாங்க. அவங்க போய் ஒரு இடத்துல வந்து மலரஞ்சலி செலுத்திட்டு வந்தாங்க. அது என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் பிரிவினை காலத்தின் பொழுது இந்தியா பாகிஸ்தான் பிரிந்த பொழுது நடந்த கொடுமைகளை நாம் மறந்துவிடக்கூடாதுன்றாங்க. அதை தான் கார்கே கூட சொல்லியிருக்காரு. அந்த ஞாபகப்படுத்துறது மூலமாக வெறுப்பு அரசியலை பிஜேபி மீண்டும் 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 செய்து கொண்டிருக்கிறதுன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்து இனப்படுகொலையின் போது இந்தியா பாகிஸ்தான் பிரிந்த பொழுது முஸ்லீம்கள் இந்துக்கள் என்று பல சில கோடி பேர் கொல்லப்பட்டார்கள். அது வந்து உலக வரலாறில் இருபதாம் நூற்றாண்டு உலக வரலாறில் ஏன் மனித குலம் தோன்றியதிலிருந்தே என்ன சொல்ல போனீங்கன்னா நாகரிகமாக வாழ ஆரம்பித்த கடந்த ஆயிரம் ஆண்டு கால வரலாறில் ஏற்பட்ட மிக மோசமான மனித பேரழிவுகளில் வந்து பார்ட்டிஷன் ஹொரார்னுவாங்க. பிரிவினை காலத்தின் பொழுது ஏற்பட்ட துன்பங்கள், அந்த கொடுமைகள், லட்சக்கணக்கில் ம கொல்லப்பட்டார்கள் இந்துக்களும் முஸ்லீம்களும். அதை நாம் மறந்துட்டு தான் மேலே முன்னேறி போகிறோம். ஜவஹர்லால் நேருவும் இந்திரா காந்தியும் ராஜீவ் காந்தியும் அதெல்லாம் தான் சொன்னாங்க. வாஜ்பாய் கூட அதை தான் சொன்னார். அதை மறந்துட்டு தான் முன்னால் போகலாம். ஃபர்கட் அண்ட் ஃபர்கிவ் தான் சொல்லுவார். இவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ அதை ஞாபகப்படுத்தி கொண்டாங்க. பா பிரிவினை கால வன்முறையை நாம் மறக்கக்கூடாதுன்னு குடியரசுத் தலைவர் ஆகஸ்ட் பதினாலு நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் சொல்கிறாரு. மோடியும் அமித்ஷாவும் அன்னைக்கு காலையில் போய் இறங்க அஞ்சலி செலுத்துகிறாங்க அதற்கான இடத்துல. மூணாவதாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய கவர்னர் வந்து அதே பேச்சு பேசுகிறாரு. இங்கே பிரிவினை காலத்தின் போது நடந்த சம்பவங்களை மறக்காதீங்க மறக்காதீங்க மறக்காதீங்கன்னு யார்கிட்ட குறிப்பாக சொல்கிறாங்க? குழந்தைங்க கிட்ட சொல்கிறானுங்க. இது ஹிட்லர் வந்து ஜெர்மனியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள் முப்பதுகளில் ஸ்கூல்ஸில் வந்து யூதர்களுக்கு எதிரான பாடத்திட்டங்களை வகுத்து இன்ஜெக்ட் பண்ணுது கம்யூனல் பாய்சனை. அதுதான் இதில் இருக்கக்கூடிய ரொம்ப டேஞ்சர். மோடி வந்து நேற்று one nation one election ராகுல் காந்திக்கு அஞ்சாவது சீட்டில் கொடுத்ததோ பெரிய இஷ்யூவே கிடையாது. அற்பர்கள் அப்படி தான் நடந்து கொள்வார்கள். ஆனால் மெயின் இஷ்யூ இந்த பிரிவினை காலத்தின் போது ஏற்பட்ட வன்முறையை வந்து நம்ம மறந்துடக்கூடாதுன்னு குடியரசுத் தலைவரும் பிரதமரும் ஆர்எஸ்எஸ் தலைவர்களும் ரவியும் பேசுறது தான் மிகவும் ஆபத்தானது.
ஒரு பக்கம் எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணதை வந்து கான்ஸ்டியூஷனை படுகொலை செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு நாள் கடைபிடிக்கிறாங்க. இன்னொன்று பிரிவினையை வந்து ரிமெம்பரன்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கடந்த கால வடுக்களை வந்து அது ஆறிப்போன வடுக்களை மறுபடியும் வந்து அதை நோண்டி அதை வந்து ஒரு ரணமாக்கி அதை வச்சு அரசியல் செய்கிறது அப்படிங்கிறது சமூகத்தை எந்த அளவுக்கு பாதிக்கும்?
ரொ ரொம்ப பாதிக்கும், ரொம்ப பாதிக்கும், ரொம்ப ரொம்ப பாதிக்கும். இதில் எமர்ஜென்சியை பற்றி அவங்க சொல்கிறது ஒன்றும் பெருசாக பாதிக்காது, எல்லாம் அதை மறந்துட்டு கடந்து போயிடுவாங்க, எவனும் அதை சீரியஸாக எடுத்துக்க மாட்டான். ஆனால் பிரிவினை காலத்தின் பொழுது நடந்த துயரங்களை திரும்ப திரும்ப பேசுறது மூலமாக அவங்க முஸ்லீம்களுக்கு எதிரான வெறுப்பை ஒரு சராசரி இந்து குழந்தையோட மனசுல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஸ்கூலில் செய்கிறானுங்க, இது ஹிட்லர் ஜெர்மனியில் செஞ்சது, அப்படியே அது இங்கே நடக்குது. யூதர்களுக்கு எதிராக ஜெர்மன் ஜெர்மானிய ப ப பள்ளிக்கூடங்களில் சிறு குழந்தைகளுக்கு பாடத்திட்டங்களில் வன்மம் போதிக்கப்பட்டது. அதனால தான் பிற்காலத்தில் அவன் வந்து கொடுங்கோலம் அவர்கள் வந்து ஃபேசிஸ்டுகளாக மாறுகிறார்கள். அதே காரியத்தை இங்கே மோடி அரசு அட்டவுண்ட் பண்ணுதுங்க. எமர்ஜென்சி எமர்ஜென்சியை பற்றி பேசி யாரும் கே தப்புன்னு சொல்ல, தாராளமாக பேசி பேச வேண்டிய விஷயம் தான். காங்கிரஸ் எத்தனை தடவை வேணால் கழுவில் ஏற்றலாம். ஆனால் பிரிவினை காலத்தின் போது நடந்த துயரங்களை பற்றி இன்னைக்கு பேசி அதை மறந்துடாத மறந்துடாத மறந்துடாதன்னு ப பள்ளி பாட புஸ்தகத்தில் சேர்க்கறது ஜனாதிபதி பேசுகிறாங்க. நாடா சுடுகாடாங்க இது. இந்த நாட்டின் ஜனாதிபதி பேசுகிறார், பிரிவினை காலத்தின் போது ஏற்பட்ட துன்பங்களை மறந்துடாதீங்கன்னு. என்ன செய்யணும்? நடந்தவை நடந்தவையாகட்டும், இனி நடப்பவை நல்லவையாகட்டும்ன்றது தான் தமிழ்நாடு மாதிரியான வளர்ந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய உயர்ந்த ஒரு பண்பு. தலைகீழ இருக்குது. பிரிவினை காலத்தின் போது ஏற்பட்ட துன்பங்களை யாரும் மறந்துடாதீங்கன்னு சொல்றது மூலமாக மா ஒரு பசங்களுக்கு, பள்ளி குழந்தைகளுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு தடவையாவது நினைவுபடுத்துகிறான். அதை அவனோட மனசுல என்ன பதியும், அவன் யாருக்கு எதிராக திரும்புவான்? முஸ்லீமுக்கு எதிராக திரும்புவான். அதுக்கு பிறகுதான் இனப்படுகொலை நடக்கும். ரொம்ப பயங்கரமான கட்டத்தில் நாடு இருக்குது. நேற்று மோடி பேசுனதுல மிகப்பெரிய பேச்சு இதுதான். அவர் ஏற்கனவே அங்கே போயிட்டு வந்திருக்காரு. அமித்ஷாவும் அவரும் போய் பிரிவினை காலத்தில் மா கொல்லப்பட்டவர்களுக்கான அந்த நினைவிடத்தில் ரெண்டு பேரும் அஞ்சலி செலுத்திருக்காங்க. இப்போ வந்து கோட்டை கொத்தளத்தில் பேசும்போது பிரிவினை காலம் அந்த சப்ஜெக்டை தொடாமல் மாறா சுற்றி சுற்றி வளைச்சு பேசுகிறாரு மோடி. அதுவே ஃபுல் ஃப்ளெஜ்டு ஃபேசிஸ்ட்னு வானுங்க. அக்மார்க் முத்திரை குத்தப்பட்ட முழு அளவிலாக முழு அளவிலேயே ஃபேசிஸ்டுகளாக பரிணமித்து விட்ட ஒரு கட்சி தான் இன்னைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறது.
இன்னொரு விஷயம் பேசும்போது நீங்கள் அது கடந்து போகிற மாதிரி சொன்னீங்க, rahul gandhi க்கு இருக்கை கொடுக்கப்பட்டது. எல்ஓபி ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு கான்ஸ்டியூஷன் போஸ்ட் மாதிரி தான் நிறைய விஷயங்கள் வந்து அரசோடு சேர்ந்து நியமிக்கக்கூடிய பொறுப்புகளில் அவரும் இருக்கார். அவருக்கு வந்து கடைசி இருக்கைக்கு முன்னாடி ஒரு இருக்கை கொடுத்துருக்காங்க, அவரை மதிக்கலை அப்படிங்கிற காங்கிரஸ் கட்சி கட்சியுடைய குற்றச்சாட்டு. இதன் மூலமாக என்ன செய்ய பாஜக விரும்புது?
அற்பர்கள், நாட்டை ஆளக்கூடிய அற்பர்கள் இப்படித்தான் நடந்து கொள்வார்கள். வாஜ்பாய் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அவருக்கு முதல் வரிசை தான் ஒதுக்கப்பட்டது. சோனியா காந்தி எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அவருக்கு முதல் வரிசை தான் ஒதுக்கப்பட்டது.
அத்வானி எதிர்கட்சி தலைவராக இருக்கும்பொழுது அவருக்கும் முதல் வரிசை தான் ஒதுக்கப்பட்டது. அற்ப பதர்களின் கையில் நாடு மாட்டிக்கொண்டு விட்டது. எவ்வளோ தூரம் rahul gandhi இழிவுபடுத்துகிறாங்களோ இழிவுபடுத்துகிறாங்க. ஆனால் இது எதுவுமே அவரை ஒன்றும் அசைக்க கூட முடியாது. அது புடம் போட்ட தங்கம், அவமானங்களாலேயே வளர்ந்த ஒரு மனித உயிர். rahul gandhi அளவுக்கு அவமானங்களை சந்தித்தவங்க யாருமே கிடையாது. அதனால் இந்த சீட்டை தூக்கி நீ பின்னால் போடுறதெல்லாம் அது ஒன்று என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ரஜினி பாஷையில் சொன்னால் ஜுஜுபி மேட்ரு. அதை பேசி நேரத்தை விரயமாக்க வேணாம். ஏன்னா இந்த அற்பர்களிடமிருந்து அதை தான் நம்ம எதிர்பார்க்க முடியும். அவங்க மாறலன்றது தெரியுது. ஆனால் இந்த நாட்டை சூழ்ந்திருக்கும் பேராபத்து என்பது இப்போ நம்ம பேசின விஷயங்கள் தான். சென்சஸை பற்றி இன்னும் ஒரு வார்த்தையும் இல்லை, நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். சென்சஸ் எடுக்காமல் எந்த வளர்ச்சி திட்டங்களும் சாத்தியம் இல்லை. ரெண்டாவது, சென்சஸ் இல்லைன்னா தொகுதி மறுவரை இல்லை, தொகுதி மறுவரை இல்லைன்னா பெண்களுக்கான இடஒதுக்கீடு இல்லை.
இல்லை, சென்சஸ் இல்லைன்னா ஏகப்பட்ட அரசின் நலத்திட்டங்கள் மக்களுக்கு போய் சேராதுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த ஃபுட் செக்யூரிட்டி பில்லில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து கோடி மக்கள் வந்து பில்லுக்கு வெளியே இருக்காங்க. அவங்களுக்கான பாதுகாப்பு கூட சென்சஸ் இல்லாமல் கொடுக்க முடியலங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
அதான் சோனியா காந்தி சொன்ன மாதிரி சென்சஸ் எடுக்காததால பன்னெண்டு கோடி மக்கள் உணவு பாதுகாப்பு திட்டத்துக்கு வெளியில் இருக்காங்க. பெரிய பாவத்தை மோடி கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்கு. என்னைக்கு எடுக்க போறானுங்கன்னு சொல்லலை. ஏன்னா முப்பத்தொன்று சென்சஸுக்கு பிறகு தான் தொகுதி மறுவரையறை, தொகுதி மறுவரைக்கு பெண்ணுக்கு தான் பிறகு தான் பெண்களுக்கான முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு. முப்பத்தொன்று சர்வே சர்வே எடுக்கணும்னா நீ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு எடுக்க வேண்டிய சர்வே இருபத்தி நாலு ஆகி போச்சு. எப்போ எடுக்க போகிற? இருபத்தஞ்சில் எடுக்க போறியா? இருபத்தாறில் எடுக்க போறியா? சர்வேவே சென்சஸே எடுக்க வேணான்ற முடிவில் மோடி கவர்மெண்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க.
இல்லை, அது மேண்டட்ரி இல்லைங்கிற ஒரு வார்த்தையும் இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், அது மேண்டேட்ரி இல்லை. ஆஸ் பர் சென்சஸ் ஆக்ட் அது மேண்டேட்ரி இல்லைன்னு அது வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஆனால் எல்லா பாலிசி இனிஷியேட்டிவ்ஸ்க்கும் சென்சஸ் தான் அடிப்படை. இப்போ நம்ம போட்டுக்கிட்டு இருக்க எல்லா திட்டங்களும் ரெண்டாயிரத்தி பதினொன்று மையமாக வச்ச திட்டங்கள். அதனால மோடி கவர்மெண்ட் செய்து கொண்டிருக்கக்கூடிய மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்த பிறகு மோடி கவர்மெண்ட் செய்து கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் பாவம், மாபெரும் தவறு, மாபெரும் அட்டூழியம் சென்சஸை பற்றி எதுவுமே பேசாமல் இருக்கிறதும் சென்சஸ் எடுக்காமல் இருக்கிறதும்.
இதுவரை எங்களோடு இணைந்து கருத்துக்களை பயணமைக்கு நன்றி.
நன்றி சார். நன்றி.